ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் அவர்களோட ஜனநாயகன் திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் மற்றும் நடிகைகளோட சம்பள பட்டியல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. தளபதி விஜய் அவர்களோட கடைசி திரைப்படம் ஒரு ஃபேர்வெல் திரைப்படம். இந்த திரைப்படத்துக்காக தளபதியோட தீவிர ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து தரப்பு ரசிகர்களும் வெறிகொண்டு ரொம்ப ஈகர்லி வெயிட் பண்ணிருக்காங்க, எப்படா ஜனவரி ஒன்பதாம் தேதி வரும் அப்படின்ட்டு. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் பதினாறு பேர் வந்து பார்த்தலாம். அதில் பதினாறாவதாக பார்க்க போகிற நடிகர் யாருன்னா இர்ஃபான் ஜைனி. ஸோ இவர் யாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா தளபதியோட குருவி திரைப்படத்தில் த்ரிஷாவுக்கு ஸோ பிரதராக வந்து நடிச்சிருக்காரு. அதேமாரி கோட் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காரு. ஸோ இவர் தளபதிக்கு கொஞ்சம் நெருக்கம் தான். ஸோ அதனால் வந்து ஜனநாயகன் திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாரு. ஸோ இவருக்கான சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கண்டிப்பாக வந்து வாங்கியிருப்பார். ஸோ ஏன்னா வந்து இது ஒரு நல்ல ஒரு ஹை பட்ஜெட் மூவி, மிகப்பெரிய ஒரு பாப்புலர் ஸ்டாரோட மூவி. ஸோ அதனால் இந்த அளவுக்கு வந்து சம்பளம் இவருக்கு. அண்ட் அடுத்தபடியாக பதினைந்தாவது பார்க்க போகிற நடிகர் நம்ம டான்ஸ் மாஸ்டருமான பாபா பாஸ்கர் அவர்கள் தான். ஸோ இவர் வந்து இப்போ நிறைய படங்கள் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டார், உங்களுக்கே தெரியும். அதுவும் சூர்யா அவர்கள் நடித்த மாமன் திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு ரோல் வந்து பண்ணிருப்பார் சூரியக்கே மாமனாக. இந்த தளபதி விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாரு. ஸோ இவருக்கான சம்பளம் அதிகப்படியாக ஒரு இருபது லட்சம் வரைக்கும் வாங்கியிருப்பார். ஸோ ஒரு நல்ல ஒரு கேரக்டர் தான் கண்டிப்பாக வந்து நடிச்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் ரிலீஸ் ஆன பிறகு. அண்ட் அடுத்தபடியாக பதினான்காவது பார்க்க போகிற நடிகர் நிழல்கள் ரவி. ஸோ நிழல்கள் ரவிலாம் எப்பேற்பட்ட ஒரு லீட் ரோலில் நைன்டிஸில் நடித்தவர் அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இப்போ பல படங்களில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். ஸோ விஜய் அவர்கள் நடித்த பல படங்களையும் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இந்த திரைப்படத்திலையும் கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் நிழல்கள் ரவிக்காக வந்து இருக்கும். ஸோ இவரும் அதிகப்படியாக இருபது லட்சத்துக்கு மேலே வந்து சம்பளம் வந்து வாங்கியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் நடிக்கிற ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர் நிழல்கள் ரவி. ஸோ கண்டிப்பாக இவரோட பெர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருக்கும். அண்ட் அடுத்தபடியாக பதிமூன்றாவதாக பார்க்க போகிற நடிகை வந்து ஸோ மோனிஷா பிளெஸி அவர்கள். மோனிஷா பிளெஸி அவர்கள் நம்ம மாவீரன், அதேமாரி சூப்பர் ஸ்டார் அவரோட கூலி திரைப்படத்தெல்லாம் ஒரு ரோல் வந்து பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த படத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக ஆஃபர் நல்லாவே வந்து கிடச்சிருக்கு ஜனநாயகன் திரைப்படம் மூலியமாக. ஸோ கண்டிப்பாக ஒரு மெயின் ரோல் இருக்கோ இல்லையோ ஒரு ரோல் நல்ல ஒரு ரோல் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்கான சம்பளமும் அதிகப்படியாக ஒரு இருபது லட்சத்தில் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து இவங்களை விட பல பெரிய பெரிய ஸ்டார் கேஸ்ட்லாம் வந்து இருக்குது. ஸோ அதனால் சொல்ல வரேன். ஸோ மோனிகா பிளெஸி அவர்கள் பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நிறைய திரைப்படங்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை. அண்ட் அடுத்தபடியாக பன்னெண்டாவது பார்க்க போகிற நடிகை நம்ம ரேவதி மேம் அவர்கள் தான். நம்ம ரேவதி மேம் அவர்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்த உடனே உங்க எல்லாத்துக்கும் வந்து ஞாபகம் வருது தமிழன் திரைப்படம் தான். அதுலேயும் அவங்களோட டெத்து சீனு இப்போ வரைக்கும் நம்ம கண்ணிலே வந்து இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து ஃபியராக ரொம்ப பயமாக வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. ரேவதி மேம் அவர்கள் தளபதி காம்பினேஷனில் இரண்டாவது முறையாக இந்த திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்கான சம்பளமும் அதிகப்படியாக இருபத்தி ஐந்து லட்சத்துக்கு மேலே கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எவர்கிரீன் நீட் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம ரேவதி மேம் அவர்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் படம் ரிலீஸ் ஆன பிறகு. அண்ட் அடுத்தபடியாக பதினொன்றாவது பார்க்க போகிற நடிகர் டிஜே அருணாச்சலம் அவர்கள்.
ஸோ நம்ம டிஜே அவர்களும் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஸோ எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. ஸோ இவர் அசுரன் திரைப்படத்தில் கண்டிப்பாக வந்து மறக்கவே முடியாது. இவரோட மாசான ஒரு ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸை தளபதி விஜய் அவர்களும் இணைந்து ஜனநாயகன் திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு ரோல் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அசுரன்லேயே வந்து பின்னி பேடல் எடுத்துறவர் கண்டிப்பாக ஜனநாயகன் சும்மா விட மாட்டாங்க. ஸோ இவருக்கான ரோலுக்காக சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருக்கும் அதிகப்படியாக இருபத்தி ஐந்து லட்சத்துக்கு மேலே வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இவனடா அவன் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறானே, அப்போ இது அக்யூரேட் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அப்ராக்சிமேட் தான், யாராலையும் அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியாது. அண்ட் அடுத்தபடியாக பத்தாவது பார்க்க போகிற நடிகர் நம்ம ஸ்ரீநாத் அவர்கள். ஸ்ரீநாத் அவர்கள் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ வேட்டைக்காரன் திரைப்படத்தில் வந்து மாச திரைப்படத்துல வந்து பல படங்களில் வந்து இணைந்து நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்திலும் ஒரு ரோல் வந்து பண்ணுறாரு நம்ம ஸ்ரீநாத் அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் இணைந்து ஜனநாயகன் திரைப்படத்தில். ஸோ இவருக்கான சம்பளமும் அதிகப்படியாக இருபத்தைந்து லட்சத்துக்கு மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஸோ ஸ்க்ரீன் ஸ்பெசன்ஸும் அவங்க ரோலுக்கும் தகுந்த மாரி தான் வந்து சம்பளம் கொடுப்பாங்க. ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்ம ஸ்ரீநாத் அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஜனநாயகன் திரைப்படத்தில் எந்த அளவுக்கு வந்து இருக்க போகுது அப்படின்ட்டு. நம்ம விஜய் ஸ்ரீநாத்துடன் இணைந்து சஞ்சீவும் ஸ்ரீமோனும் சேர்ந்து நடிச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ எனிவே அவங்க இரண்டு பேர் மிஸ் ஆகிட்டாங்க. அண்ட் அடுத்தபடியாக ஒன்பதாவது பார்க்க போகிற நடிகை ரேபா மோனிகா ஜான் அவர்கள். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா வந்து பிகில் திரைப்படத்தில் இவங்க ஒரு ரோல் வந்து பண்ணிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு வெயிட்டேஜான ஒரு கேரக்டர் அட்லி அவர்கள் கொடுத்துருப்பாங்க. தளபதி விஜய் அவர்கள் இணைந்து செம்ம ஒரு ஸ்க்ரீன் ஸ்பெசன்ஸு. அதன் பிறகு கூலி திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இப்போ ஜனநாயகன் திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு ரோலு, ஒரு நல்ல ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களோட ஸ்க்ரீன் ஸ்பெசன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். பல படங்களில் வந்து ஜோடியாகவும் நிறைய ஹீரோக்களோடு நடிச்சிருக்காங்க. அதேமாதிரி நிறைய பெரிய பெரிய படங்களில் ஸோ எஸ்பெஷலி கூலி, ஜனநாயகன், பிகில் திரைப்படத்தாலும் சொல்லலாம். அந்த மாதிரி படங்கள்லையும் வந்து ஸோ ஒரு ரோல் வந்து கொடுத்துருப்பாங்க, இம்பார்ட்டன்ட் ரோலு. அதேமாரி ஜனநாயகன் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான சம்பளம் கண்டிப்பாக ஒரு முப்பது லட்சத்தில் வந்து வாங்கியிருப்பாங்க நம்ம ரேபா மோனிகா ஜான் அவர்கள். அண்ட் அடுத்ததாக எட்டாவதாக பார்க்க போகிற நடிகை நம்ம பிரியா மணி அவர்கள். ஸோ பிரியா மணி அவர்களும் ஜனநாயகன் திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக தெரியும், two thousand seven, two thousand eight, two thousand நைன்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலர் ஆக்ட்ரஸ், தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாலையும் இவங்க அப்போவே டாப் ஆக்ட்ரஸாக இருக்கும்போதே தளபதி ஜோடியை நடிச்சதா சூப்பராக இருந்திருக்கும். பட் எனிவே இந்த திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்காக பிரியாமணி அவர்கள் ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்து சம்பளம் வந்து வாங்கியிருக்காங்க ஜனநாயகன் திரைப்படத்துக்காக. ஸோ கண்டிப்பாக இவங்களோட ரோல் நல்ல வெயிட்டேஜாக இருக்கும். அடுத்தபடியாக ஏழாவது பார்க்க போகிற நடிகர் நம்ம ஜிவிஎம் அவர்கள் தான். ஸோ ஜிவிஎம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலர் டேரக்டர். பட் இப்போ பல படங்களில் பிஸியாக நடிக்கிற நடிகர். ஸோ இவர் ஆல்ரெடியே தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து லியோ திரைப்படத்தை வந்து நடிச்சிருப்பார், ஜோஷி அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில். இப்போ அகைன் இரண்டாவது முறையாக தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து நடிக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி இரண்டாயிரத்தி பன்னெண்டில் யோகன் அத்தியாயம் ஒன்று அப்படின்ற ஒரு திரைப்படத்தை தளபதியை வந்து வைத்து டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. பட் ஒரு சில காரணத்தால் அந்த திரைப்படம் வந்து ட்ராப் ஆகிவிட்டது. கண்டிப்பாக ஜனநாயகன் திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து லியோவை விட கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கொஞ்சம் லியோ திரைப்படத்தில் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்தாலும் கொஞ்சம் சப்பையாக தான் வந்து இருக்கும் அவரோட ரோலு. ஏன்னா வந்து அவரை விட அர்ஜுன், சஞ்சய் தத் அப்படின்னு பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் வந்து வில்லனாக வந்து நடிச்சிருப்பாங்க.
ஸோ இந்த திரைப்படத்துக்காக நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் அதிகப்படியாக ஒரு கோடிக்கிட்ட வந்து சம்பளம் வந்து வாங்கியிருப்பாங்க. அண்ட் அடுத்தபடியாக ஆறாவதாக பார்க்க போகிற நடிகர் நம்ம நரேன் அவர்கள் தான். ஸோ நரேன் அவர்களும் ஜனநாயகன் திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு குட் ஆஃபர் தான். ஏன்னா நரேன் அவர்கள் பல படங்கள் வந்து ஆரம்பத்தில் வெற்றிகள்லாம் வந்து கொடுத்துருக்காரு. சித்திரம் பேசுதடி, நெஞ்சிருக்கும் வரை, பள்ளிக்கூடம், முக்கியமாக வந்து அஞ்சாவது திரைப்படம்லாம் அடித்து தூள் கிளப்பியிருப்பார் இவரோட பர்ஃபார்மன்ஸு. ஸோ கைதி திரைப்படத்தில் வந்து பல படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலு, நெகட்டிவ் ஷேர்லாம் வந்து நடிக்கிறாங்க. ஸோ அதேமாரி நரேன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஸோ இவருக்கு இந்த திரைப்படத்தில் அதிகப்படியாக ஒன்றுலேருந்து ஒன்றரை கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கியிருப்பார். So one crore to one point five க்ரோருக்குள்ள. ஏன்னா நரேன் அவர்கள் ஸ்க்ரீன் ஸ்பெசன்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து அட்டகாசமாக சூப்பராக வந்து இருக்கும். ஸோ தாராளமாக வந்து இந்த அளவுக்கு வந்து சம்பளம் வந்து கொடுக்கலாம். அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவது பார்க்க போகிற நடிகர் நம்ம பிரகாஷ் ராஜ் அவர்கள். பிரகாஷ் ராஜ் அவர்கள் கில்லி திரைப்படத்தில் வந்து சிவகாசி திரைப்படத்திலேருந்து போக்கிரி, வில்லு அப்படின்னு சொல்லிட்டே போகலாம், வாரிசு வரைக்கும். ஸோ அந்த அளவுக்கு தளபதி விஜய்க்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிற ஒரு மிகச்சிறந்த ஒரு கெமிஸ்ட்ரி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் பிரகாஷ் ராஜ் அவர்களை. ஸோ இந்த திரைப்படத்தில் ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாரு நம்ம பிரகாஷ் ராஜ் அவர்கள். ஸோ இது வரைக்கும் பார்த்த நடிகர்களை விட ஒரு படி மேலே அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா விஜய் அவர்கள் திரைப்படம்னாலே பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெயின் லீட் ரோல் வந்து இருக்கும் விஜய்க்கு அடுத்தபடியாக. ஸோ கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இவருக்கான சம்பளம் ரெண்டு கோடிக்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர், ஒரு நல்ல ஒரு சீனியர் ஆக்டர். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஸோ வில்லனாக நடித்தா எல்லாருமே வந்து ஸோ சீட்டு நுனி எஜ்ஜில் உட்காந்து பார்ப்பாங்க இவரோட நடிப்பை. அந்த அளவுக்கு வந்து அட்டகாசமாக இருக்கும். எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் பிரகாஷ் ராஜ் அவர்கள் நடிப்பை. அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற நடிகை நம்ம மமிதா பைஜு அவர்கள். நம்ம தமிழ் சினிமா பொறுத்தவரை நிறைய பேர் வந்து டியூடு திரைப்படத்துக்கு பிறகு தான் மமிதாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸே வந்து உருவாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லாம் பிரேமலு திரைப்படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அப்போலேருந்து வந்து சூப்பரான ஒரு கிரேஸ் வந்து கிரியேட் ஆயிருச்சு மமிதா பைஜு அவர்களுக்கு. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பிரஷன் குயினு. ஸோ கண்டிப்பாக வந்து தளபதி விஜய் அவர்களும் இணைந்து இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதால ஸோ இவங்க வந்து தாறுமாறாக எங்கேயோ வந்து போக போகிறாங்க. தாறுமாறு மீன்ஸ் இவங்களோட மார்க்கெட்டை சொன்னால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த படத்துக்கு பிறகு சூர்யாவுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் இவங்க ஒரு ரவுண்டு கண்டிப்பாக வருவாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த திரைப்படத்துக்காக கொடுக்கப்பட்ட சம்பளம் அதிகப்படியாக ரெண்டுலேருந்து மூணு கோடிக்குள்ளே வந்து இருக்கும். ஏன்னா ஆஃப்டர் டியூடுக்கு பிறகு தாராளமாக இந்த அளவுக்கு வந்து சம்பளம் கொடுக்கலாம் மமிதா பைஜு அவர்களுக்கு. அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்க போகிற நடிகர் நம்ம பாபி டியோல் அவர்கள். ஸோ ஹிந்தி பொறுத்தவரை அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான் சொல்கிற மாரி இங்கே பாபி டியோல், சன்னி டியோல், அபி டியோல் அப்படின்ற ஒரு வெர்ஷன் வந்து இருக்குது. ஸோ அதில் முக்கியமான டியோல் நம்ம பாபி டியோல் அவர்கள் ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் நடிக்கிற ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர் ஹிந்தி சினிமா பாலிவுட்டில். ஸோ சஞ்சய் தத், லியோ மாரி இந்த பாபி டியோலை வந்து ஜனநாயகன் திரைப்படத்தில் வந்து சப்பையாக வந்து காட்ட மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பாபி டியோல் அவர்கள் கங்குவா அப்படின்ற ஒரு திரைப்படம் மூலிமா தமிழில் அறிமுகமானார். ஆனால் அது ஒரு டிசாஸ்டரு. பட் அந்தமாரி கண்டிப்பாக பாபி டியோல் அவர்களுக்கு இந்த திரைப்படம் இருக்காது அப்படின்றதும் வந்து நான் நம்புகிறேன். ஸோ இந்த திரைப்படத்துக்காக பாபி டியோல் அவர்களுக்கு அதிகப்படியாக பத்து கோடிக்கிட்ட வந்து சம்பளம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பாபி டியோல் அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நடித்தாலும் ஒரு நல்ல ஒரு ஃபேமஸ் உள்ள ஒரு ஹீரோ. பாலிவுட் அதாவது ஹிந்தி சைடில் ஸோ ஓரளவு வந்து தளபதி திரைப்படம் வந்து ஒரு தொகையை வந்து கலெக்ட் பண்ணும். ஸோ மேலும் கொஞ்சம் நல்ல ஒரு மார்க்கெட் வேணும் அப்படின்றதுக்காக நம்ம பாபி டியோல் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க இந்த திரைப்படத்தில். எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் ரிலீஸ் ஆன பிறகு. அந்த அடுத்தபடியாக இரண்டாவதாக பார்க்க போகிற நடிகை நம்ம பூஜா ஹெக்டே அவர்கள். ஸோ பூஜா ஹெக்டே அவர்கள் தான் இந்த திரைப்படத்தில் தளபதி விஜய் அவர்களுக்கு ஜோடியாக வந்து நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடியே பீஸ்ட் திரைப்படத்தில் தளபதிக்கு ஜோடியாக வந்து நடிச்சிருப்பாங்க. பீஸ்ட் திரைப்படத்தில் கெமிஸ்ட்ரி ரொம்ப வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும் தளபதி விஜய் அவர்களும் இணைந்து. பட் படம் தான் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அதாவது படம் ஒரு ஆவரேஜ், ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டு. ஏற்கனவே பூஜா ஹெக்டேவை பொறுத்தவரை தமிழ் சினிமா பொறுத்தவரை ஒரு பேட் டால்க் ஒன்று போயிட்டுருக்கு. முகமூடி திரைப்படத்துலேருந்து பீஸ்ட்டு ரிட்ரோ அப்படின்னு இவங்க திரைப்படம் நடித்தாலே வந்து ஒன்றும் சரியாக போக மாட்டுது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு அகைன்ஸ்டாக இந்த திரைப்படம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை அடித்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் வந்து வாங்கி கொடுக்கும் அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். ஸோ இந்த திரைப்படத்துக்காக பூஜா ஹெக்டே அவர்களுக்கு அதிகப்படியாக பன்னெண்டு கோடிக்கிட்ட வந்து சம்பளம் வந்து கொடுத்துருப்பாங்க. கூலி திரைப்படத்தில் ஒரு பாட்டுக்கு ஆடினதுக்கு ரெண்டு கோடினா அப்போ பார்த்துவங்க. அண்ட் அடுத்தபடியாக நம்பர் ஒன்ல பார்க்க போகிற நடிகர் நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான். ஸோ விஜய் அவர்கள் பொறுத்தவரை இதுக்கப்புறம் நான் இந்த மாரி சேலரி லிஸ்ட்டு விஜய் அவர்கள் திரைப்படத்துக்கு போட முடியாது. அதுவே எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. தளபதி விஜயோட ஃபேர்வெல் திரைப்படம் கடைசி திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்துக்காக எத்தனை பேர் வந்து ஈகர்லி வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போதைக்கு அதாவது ஜனநாயகன் திரைப்படம் ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த ஜனவரி மாதம் வரைக்கும் தளபதி விஜய் அவர்களை ஒரு ஆஸ் ஒரு நடிகராக ஆஸ் ஒரு ஹீரோவாக வந்து பாருங்கள். அதன் பிறகு வந்து ஒரு கட்சி தலைவராக வந்து இருக்கட்டும். ஏன்னா வந்து கடைசி திரைப்படம். ஸோ எந்த அளவுக்கு ஒரு திருவிழா மாரி வந்து கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு திருவிழா மாரி வந்து கொண்டாடியே வந்து ஆகணும். ஸோ தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு, அதாவது முதல் முறையாக ஒரு ஆயிரம் கோடி திரைப்படமாக வந்து இது அமையணும் அப்படின்றத வந்து ஸோ என்னோட ஒரு ஆசை. ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படத்துக்காக நிறைய பேர் வந்து சொல்லிருக்காங்க. அப்போவே தளபதி விஜய் அவர்களுக்கு இரநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி வந்து சம்பளம் அப்படின்னு டூ செவன்ட்டி ஃபைவ் க்ரோருக்கு மேலே அப்படின்ட்டு. ஸோ அக்ரிமெண்ட் வந்து போட்டிருப்பாங்க, இந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் வந்து பெற்றால் ஸோ இந்த அளவுக்கு வந்து தொகையை கொடுங்க அப்படின்ட்டு. பட் என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக மினிமம் டூ ஹண்ட்ரட் க்ரோர் வந்து வாங்கியிருப்பார் தளபதி விஜய் அவர்கள். நீ என்னடா இவ்வளோ குறைச்சி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருக்கே இரநூத்தி எழுபத்தைந்து கோடிக்கு மேலே சம்பளம் கொடுத்தா ஸோ ஒட்டுமொத்த படத்தோட பட்ஜெட்டே வந்து நானூற்றி ஐம்பது இல்லை ஐநூறு கோடிக்கு மேலே வரும். அதே போல் ஜனநாயகன் திரைப்படத்தோட டோட்டல் பட்ஜெட்டே வந்து நானூறு கோடிக்குள்ளே தான் வந்து அடங்குது அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் சொல்ல வர படம் மிகப்பெரிய ஒரு தொகையை கலெக்ட் பண்ணால் தளபதி விஜய் அவர்களுக்கு இரநூத்தி எழுபத்தைந்து கோடி இல்லை முந்நூறு கோடிக்கு மேலே கூட தாராளமாக வந்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த திரைப்படமே தளபதியை நம்பி தான் இருக்குது. அண்ட் அடுத்ததாக டேரக்டர் ஹெச் வினோத் அவர்கள். ஸோ இந்த திரைப்படத்தோட மெயின் பில்லரே இவர் தான். ஸோ தளபதி திரைப்படம் இயக்குனாலே மினிமம் இருபது கோடி கேரண்டி. ஸோ கண்டிப்பாக இருபது கோடி கிட்ட இவர் சம்பளம் வந்து வாங்கியிருப்பார். அதை தொடர்ந்து நம்ம ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் இசை மினிமம் வந்து ராக் ஸ்டார் அனிருத் அவர்களுக்கு பதினைந்து கோடி வரைக்கும் சம்பளம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களை தொடர்ந்து editor, cinematographer, stunt master, choreographer போன்ற எல்லா கிரியூஸுக்கும் ஒட்டுமொத்த சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினைந்து கோடிக்கு மேலே வந்து வரும். அதே போல் படத்தில் நடித்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, அதேமாரி படத்துக்காக வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸு, ப்ரொடக்ஷன் டீமு எல்லாத்தையும் சேர்த்து பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி எல்லாத்தையும் சேர்த்து கண்டிப்பாக குறைஞ்சது நானூறு கோடி வரைக்கும் இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு, மொத்த பட்ஜெட் அப்படின்றது வந்து நானூறு கோடி வந்து தொற்றும். ஸோ எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. எஸ்பெஷலி தளபதி விஜய் அவர்கள் இரநூறு கோடி சம்பளம் வாங்கியிருந்தால் இந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட் வந்து நானூறு கோடி கிட்ட. அதேமாரி இரநூத்தி எழுபத்தைந்து கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கியிருந்தால் இந்த படத்தோட பட்ஜெட் வந்து நானூற்றி எழுபத்தைந்து கோடிக்கு மேலே கண்டிப்பாக வந்துடும். ஸோ கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து தென்னந்தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜனநாயகன் திரைப்படத்துக்காக எத்தனை பேர் ரொம்ப ஈகர்லி வெறி கொண்டு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது காமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் நன்றி. Thanks for வாட்சிங்.